என்னங்க பட்டாவா கொடுத்து பட்டா போட்டா கொடுத்தாச்சு, சேர்க்க முடியாதுன்னு சொல்றதுக்கு அது இல்லை, அது வேண்டாம். தோல்விகள் போதும், தொடர் தோல்விகள் தொடர்ந்தாகிவிட்டது. இனிமேல் தோல்விகளை தொண்டர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆகவே கையெடுத்து கும்பிட்டு மீடியா வழியாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த தேர்தலில் மக்கள் உணர்த்தி இருக்கிற பாடம், ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குங்கள்.
அந்த அணியில் இருக்கின்ற எங்களோட வாங்க என்று கூட்டுறதுக்கு நாங்கள் ஒன்றும் கட்சி சேர்க்கலை, ஒரு கோஷ்டி சேர்க்கலை, ஒரு அணியை சேர்க்கவில்லை.
தேசிய கட்சிகளுக்கு அடிபணிந்தோ அல்லது அவர்களை சார்ந்தோ அல்லது அந்த தலைவர்கள் கருத்துக்களை பிரதிபலிக்கிற பிரதிநிதிகளாகவோ யாரும் அதிமுகவுக்கு உள்ள இருந்து கொண்டு செயல்படக்கூடாது. இது எந்த குடும்பத்தின் பிடிக்கும் போய்விடக்கூடாது.
பிரிந்து கிடக்கின்றவர் ஒன்றாக வந்து சேர்ந்து பேசுங்கள் என்று சொல்வது எங்களுடைய வேலை. இவர் பக்கம் போனால் தான் வெற்றி பெறும், அவர் பக்கம் போனால் தோல்வி வரும் என்று சொல்வது எங்களுடைய வேலை அல்ல.
இன்னொரு தோல்வியை தாங்குவதற்கு அதிமுக தொண்டன் தயாராக இல்லை.
எடப்பாடி என்ன உட்கார்றாரு, OPS என்ன உட்கார்றாரு, தினகரன் சார் உட்கார்றாங்க, சகோதரி sasikala உட்கார்றாங்கன்னா உட்கார்ந்து பேச வேண்டும் என்று விருப்பத்தை வெளியிடுவோம்.
கடந்த காலத்துல எது நிகழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். அடுத்த டிசம்பருக்குள் இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்பட வேண்டும், ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். அந்த தேர்தலில் வெற்றி பெறுகிற இயக்கமாக இருக்கணும். 7 இடத்துல வந்து டெபாசிட் போயிருக்கு. அடுத்து சரி, சட்டமன்றம்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவோம், நாடாளுமன்றம்னா அது நமக்கான தேர்தல் இல்லைன்னா, இப்போ விளவங்கோட்டில் பாஜக 50,000 ஓட்டு வாங்குது, அதிமுக 5,000 ஓட்டு வாங்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் போயிட்டு போகுது, முடிஞ்சுது. ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். அப்ப நமக்குள்ள இருக்கிற இந்த பிளவுகள், மனம் ஆச்சரியங்கள் இல்லாம ஒருங்கிணைந்தா மீண்டும் ஆளுகிற கட்சியாக நம்ம வந்து வரலாம்.
போன தடவை தேனியில் ஒன்று ஜெயிச்சு தான் சார் நாடாளுமன்றத்தில் போய் ADMK 1ன்னு இருந்துச்சு. எவ்வளோ வயிறெரியும் சார் எங்களுக்கு. இப்படியா சார் அம்மாவும் தலைவரும் வளர்த்தாங்க. அதுக்காக தான் சார் வந்து இங்கே கெஞ்சுறோம், எல்லாரும் ஒன்றா போங்கன்னு சொல்கிறோம் சார். அவ்வளோதான், எங்கள் வேகத்தை காட்டல. இப்போ விவேகமாக இருக்கணும், வேற வழி இல்லை சார் எங்களுக்கு. போராட வேண்டியது திமுகவை எதிர்த்து. ஆனால் அந்த ட்ராக் மாறி இப்போ என்ன பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, பிஜேபியை நேர் எதிர்கட்சியா நினைத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப பிஜேபி என்ன நினைச்சது? பிஜேபி வெர்சஸ் ADMK இல்ல, பிஜேபி வெர்சஸ் டிஎம்கே. அந்த சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இப்போ இதை பொறுமையா பார்க்க முடியல சார். ஏன்னா உடனிருந்து பார்த்தவன் 21 நாள் ஜெயில இருந்து சுத்திட்டு இருந்தவன் நாய் மாதிரி நான் பெங்களூர்ல. திரும்பி இவங்கெல்லாம் ஜெயில இருக்கும் பொழுது என்ன நடந்ததுன்னு தெரியும். நம்முடைய சொத்துக்களை பிணையாக கொடுத்தவன். இவ்வளவும் பார்த்த நான் பதவி எதுவும் அனுபவிக்கல. அண்ணன் வந்து எக்ஸ் எம்எல்ஏவா இருந்தாங்க, பழனிசாமி எக்ஸ் எம்பியா இருந்தாரு, அது கூட pugazhendhi இல்லை. யார்ட்டையும் யாசகம் கேட்டு நான் நிக்கல இது வரைக்கும். ஆனா இப்ப தேவையா இருப்பதெல்லாம் ஒற்றுமை தேவை. தயவு செய்து பழனிசாமி அவர்களே உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
தகராறு பண்றதுக்காக நாங்க இப்ப இங்க வரல. மக்கள் வெளியில போக முடியல எங்களால. தமிழக மக்கள் சும்மா நீங்க பின்னாடியே வாங்க, நான் இறங்கி போறேன், தயவு செஞ்சு ஒற்றுமையா போங்கப்பா, அடிச்சுக்காதீங்கய்யா, உள்ள வேற வேற கட்சி வந்துட்டு போல இருக்கு, நீங்க சொல்லுங்கய்யா, OPS சொல்லுங்க, EPS சொல்லுங்க, சொல்லுங்க, எல்லாம் போற மாதிரி நாலு திசையிலும் இருந்து ஒழித்துக் கொண்டே இருக்கிறது பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும். கட்சி தொண்டர்கள் கண்ணத்தை ரத்த கண்ணீர் விட்டுட்டு Situation is like this. We need unity. இப்போ எந்த கட்சி ஒருத்தர் சொல்றார், பொதுவா என்ன சொல்றாருன்னா சேர்க்க முடியாது. என்னங்க பட்டாவா கொடுத்து பட்டா போட்டா கொடுத்தாச்சு, சேர்க்க முடியாதுன்னு சொல்றதுக்கு அது இல்லை, அது வேண்டாம். தயவு செஞ்சு அதை ஸ்டாப் பண்ணி நான் வேண்டி கேட்டு கீழே இறங்கி வாங்க, எல்லாரும் வாங்க, ஒட்டுமொத்தமா ஒன்னா சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாக ஒரு இடத்திற்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இன்றைய தினம் இங்கே சேர்ந்திருக்கிறோம். இதுல வந்து யார் வேணாலும் வரட்டும். லீடர்கள் சொல்றாங்க, கீழே இருக்கால் மேல வரலாம், முதலமைச்சராக வரலாம், அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் அதுதான் தலைவரும் அம்மாவும் கொடுத்த ஒரு தீர்ப்புன்னு அது நடக்கட்டும், யார் வேணாலும் வரட்டும், நீங்களே ஒரு நல்ல ஆளை செலக்ட் பண்ணுங்க, நாங்களாம் ஒத்துக்கிறோம். ஆனா ஒற்றுமை வேண்டும். அதுதான் இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு பேனரை வச்சு ஜேசி அண்ணனுடைய ஆசையும் பழனிசாமி நாங்கெல்லாம் பேசி இங்கே உட்கார்ந்துருக்கோம். பலர் தமிழகம் முழுவதும் இருந்து வருவார்கள், அது ஆதரவு உண்டு. ஆகவே அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த பணியிலே நாங்கள் இறங்கப் போகிறோம். அதில் மாற்று கருத்தே இல்லை. நாங்கள் இறங்கி அதை நிச்சயமாக சக்சஸ் பண்ணுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. தோல்விகள் போதும், தோல்விகள் போதும், தொடர் தோல்விகள் தொடர்ந்தாகிவிட்டது. இனிமேல் தோல்விகளை தொண்டர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆகவே கையெடுத்து கும்பிட்டு மீடியா வழியாக கேட்டுக்கொள்கிறேன், இனிமேல் பிரிஸ்டீஜ் அதெல்லாம் பார்த்து இந்த கட்சியை நாசம் பண்ணிடாதீங்க, வேண்டாம். இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்னைக்கு துவங்கி இருக்கோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, நாங்கள் முன்னேறி வருவோன்றதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒற்றுமை வேண்டிதான் இந்த கூட்டம், வேறு யாருக்கும் எதிர்ப்பா இல்லை என்பதை மிக தெளிவாக பதிவு செய்கிறேன்.
நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு பேர் இடியாக அந்த முடிவுகள் இருக்கு. இதற்கு முன்பும் கூட அதிமுக தோத்திருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய வாக்கு வங்கி சரிவை அதிமுக அதனுடைய வரலாற்றில் கண்டதில்லை. இந்த தேர்தலில் மக்கள் உணர்த்தி இருக்கிற பாடம், ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குங்கள். அப்படி ஒன்றுபட்ட அதிமுகவை ஆளுகிற கட்சியாக உருவாக்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்கிற செய்தியை தான் இந்த தேர்தலில் அவர்கள் உணர்த்தி இருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பெரும்பாலான அதிமுக தொண்டர்களும் மக்களும் தெரிவிக்கிற கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்கிற இந்த ஒரு கருத்து தான் தமிழ்நாடு முழுக்க தொண்டர்களால் முன்னிறுத்தப்படுது, வாக்காளர்களால் வலியுறுத்தப்படுது. அந்த அடிப்படையில் அண்ணன் திரு ஜேசிடி அவர்கள், திரு pugazhendhi அவர்கள், நாங்கள் எங்களுக்குள்ள ஒன்று இரண்டு முறை கலந்து பேசி நாம் எந்த அணியும் சாராமல் இந்த கழகத்தை ஒருங்கிணைக்கிற பணியை, ஒற்றுமைப்படுத்துகிற பணியை நம்ம இதை முன்னெடுக்கலாம் என்கிற ஒரு முயற்சி. அப்படி அந்த முன் எடுக்கிற பொழுது நிச்சயமாக அதிமுக அதிமுகவாக பயணிக்க வேண்டும். தேசிய கட்சிகளுக்கு அடிபணிந்தோ அல்லது அவர்களை சார்ந்தோ அல்லது அந்த தலைவர்கள் கருத்துக்களை பிரதிபலிக்கிற பிரதிநிதிகளாகவோ யாரும் அதிமுகவுக்கு உள்ள இருந்து கொண்டு செயல்படக்கூடாது. ஒன்று. இரண்டாவது, இது எந்த குடும்பத்தின் பிடிக்கும் போய்விடக்கூடாது. அடுத்து, எல்லோரும் இதுல இவர்களை எல்லாம் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம், இவர்கள் இல்லாமையே நாங்கள் வலிமையா இருக்கிறோம், இவங்க அந்த தப்பு பண்ணிட்டாங்க இந்த தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா தப்புங்கிறது எல்லாருமே பண்ணியிருப்பாங்க கடந்த காலத்துல. அம்மா அவர்கள் சட்டமன்றத்துல சொன்னது போல பரிதி இளம்பழுதிட்டு ஒரு தடவை சொன்னாங்க, அதாவது எதிரில் இருக்கிற எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசுறதை விட என் அருகில் அமர்ந்திருக்கிற இந்த அமைச்சர்கள் என்னை அதிகம் விமர்சித்திருக்கிறார்கள். அந்த விமர்சனத்தை தாங்கிய காரணத்தினாலதான் நான் இன்றைக்கு முதலமைச்சராக இங்கு அமர்ந்திருக்கிறேன். இது அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்ன வார்த்தை. அதே போல திரு SDS அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பத்தி கவர்னர் இடத்துல கொண்டு போய் ஊழல் குற்றச்சாட்டுகளை எல்லாம் கொடுத்தார். அன்றைக்கு நடந்த பொதுக்குழுவில் நானு, அண்ணா ஜேசிடி, pugazhendhi எல்லாருமே இருந்திருக்கிறோம். அன்றைக்கும் புரட்சி தலைவர் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னது, இந்த இயக்கத்தில் பயணிக்கிற ஒரு தொண்டரை கூட இழந்து விடுவதற்கு நான் விரும்ப மாட்டேன். அவரும் நம் இயக்கத்திற்காக உழைத்திருக்கிறார். எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக நமக்குள்ள இருக்கிற அந்த கருத்து வேறுபாடுகளை நமக்குள் அமர்ந்து பேசிக்கொள்ளணும். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் விரும்பியிருக்கிறார். அடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இறந்ததற்கு பிறகு ஜா ஜே அணிகள் பிரிந்தது. சட்டமன்றத்துக்குள்ள மைக்கை வச்சு கலட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் எம்எல்ஏக்களை தாக்கி கொண்ட சம்பவங்களும், சட்டமன்றத்துக்கு உள்ள காவல்துறை சட்டமன்றத்துக்கு உள்ள வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை அடித்து வெளியேற்றியதும் தமிழ்நாடு பார்த்திருக்குது. ஆனால் அன்றைக்கு இருந்த அதே தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி, அடுத்து வருகிற அந்த தேர்தலில் தோல்வியை கண்டவுடன் இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அன்றைக்கும் ஒரு சில தலைவர்கள் அந்த ஒன்றிணைப்புக்கு எதிராக இருந்தார்கள். அப்படி இருந்த தலைவர்கள் ஒதுக்கப்பட்டார்கள், தொண்டர்கள் முடிவெடுத்தார்கள். அன்றைக்கு அதிமுக ஒருங்கிணைந்தது. 91ல ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுத்தது. அதே போல இப்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு எல்லா அதிமுக, அது தலைவர்களாக இருக்கலாம், தொண்டர்களாக இருக்கலாம், பொறுப்பாளர்களாக இருக்கலாம், நம் கண்முன் தெரிவது ஒன்றே ஒண்ணுதான். இன்னொரு தோல்வியை தாங்குவதற்கு அதிமுக தொண்டன் தயாராக இல்லை. இன்னொரு தோல்வியை இந்த இயக்கம் பெறுமானால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த தலைவர்களை மன்னிக்க மாட்டார்கள். அப்ப எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, கடந்த காலத்துல எது நிகழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு எல்லோரையுமே திரு edappadi palanisamy அவர்களையே நான், அண்ணன் ஜேசிடி திரு pugazhendhi அவர்களையே சந்தித்து நாங்கள் பேசுவதற்கு முயற்சிப்போம். அவரது கருத்தையும் அறிந்து திரு OPS அவர்களோடும் பேசுவோம், திருமதி sasikala அவர்களோடு வந்து பேசுவோம். இன்னும் இருக்கிற எல்லோரிடத்திலும் பேசி எங்களது ஒரே நோக்கம் இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் 2026 ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவாக வேண்டும். இந்த கருத்துல இப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள் என்னையோ திரு ஜேசிடி அவர்களையோ திரு pugazhendhi அவர்களையோ அவர்களது கருத்துக்களை எங்களிடத்துல சொல்லலாம், கடிதம் மூலமாக சொல்லலாம், தொலைபேசியில சொல்லலாம், பத்திரிகைகளை சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த கருத்துக்களை இன்னும் ஒருவேளை இதுக்கு தேவைப்பட்டால் மாவட்ட வாரியாக பயணித்து தொண்டர்களின் கருத்துக்களை முழுமையாக அறிந்து அந்த கருத்துக்களை தொகுத்து அந்த அடிப்படையில் திரு edappadi palanisamy அவர்களிடத்துல பேசுவோம். அதே போல திரு OPS அவர்களிடத்திலும் பேசுவோம், திருமதி sasikala அவர்களிடத்திலும் பேசுவோம். இதுல வந்து நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் தான் முதலமைச்சர் என்பதையெல்லாம் தாண்டி, ஏன்னா எல்லோரும் பெருமையாக சொல்லிக் கொள்வது நாங்கள் தொண்டர்களாக இருந்து இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறோம். அப்ப எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நீங்கள் இந்த இயக்கத்துக்கு வருகிற பொழுது இருந்த அதிமுக தொண்டராக இருங்கள். உங்களிடத்துல நாங்க அந்த தொண்டர்களின் கருத்துக்களை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். தொண்டனுக்கு தொண்டனாக எல்லோரும் ஒரு ஒருமித்த கருத்தை எடுத்து மீண்டும் ஆளுகிற கட்சியாக இந்த இயக்கத்தை இன்னும் 18 மாசம்தான் இருக்கு. அடுத்த ஆண்டு இன்னைக்கு இப்ப மத்தியில இருக்கிற அரசாங்கத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருடமே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் கூட வரலாம். அப்ப அடுத்த டிசம்பருக்குள் இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்பட வேண்டும், ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். அந்த தேர்தலில் வெற்றி பெறுகிற இயக்கமாக இருக்கணும். அதற்கு பிறகு இது இந்த உட்கட்சி பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இதை வைத்து எந்த கால் புணர்ச்சியும் இல்லாம கசப்பு உணர்ச்சியும் இல்லாமல் இந்த இயக்கம் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். இதை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம்.
ஒருங்கிணைப்பு குழு என்று வைத்துவிட்டு ஓர் அணியில் நிர்வாகியாக இருப்பது பொருத்தமாக இருக்காது என்பதால் நான் கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவிலிருந்து பதவியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் முதல்ல சொன்னேன். நான் நீங்கள் கவனிக்கல. ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கிற நாங்கள் எந்த அணியும் சாராதவர்களாகவும் விருப்பு வெறுப்பு இல்லாதவர்களாகவும் எல்லோரையும் அரவணைத்து செல்கிற பாங்கு உடையவர்களாக இருந்தால்தான் இது வெற்றி பெற முடியும் என்று நம்புகிற காரணத்தினால முன்னுரிமையிலே அதை நான் சொல்லிவிட்டேன். இன்னொன்று, எந்த கட்சியோடு யார் கூட்டணி சேர்ப்பது என்பதை பற்றியெல்லாம் விவாதிப்பது எங்களுடைய வேலை அல்ல. அதை பற்றி எல்லாம் ஒருங்கிணைந்த பிறகு அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பொதுக்குழு, செயற்குழு, கட்சி நிர்வாகிகள் எல்லாம் பேசி ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளட்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போது அடிப்படையில் இருக்கிற கோபதாபங்களை மறந்து, மனமாச்சரியங்களை மறந்து, கருத்து வேறுபாடுகளை மறந்து, நடந்தவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நடப்பவை நல்லவையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற தன்மை எல்லா தலைவரிடம் வர வேண்டும். அதுக்காக தான் அவர்கள் சொன்னார்கள், எல்லா முன்னணி தலைவர்களையும் நேரில் சந்தித்து இதை விளக்குவதற்கு வேண்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று முதல்ல சொல்லிட்டோம். தொண்டர்களது மன உணர்வை புரிந்து கொள்வதற்காகத்தான் கடிதம் மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ ஊடகங்களின் மூலமாக எங்களுக்கு நீங்கள் தகவல் தெரிவித்தால் உங்களுடைய கருத்துக்களையும் அப்படிப்பட்ட தலைவர்களிடம் நாங்கள் பிரதிபலிப்போம் என்பதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதை தாண்டி எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அணியில் இருக்கின்ற எங்களோட வாங்க என்று கூட்டுறதுக்கு நாங்கள் ஒன்றும் கட்சி சேர்க்கலை, ஒரு கோஷ்டி சேர்க்கலை, ஒரு அணியை சேர்க்கவில்லை. எங்களுடைய எண்ணம் இந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன வழிவகை என்பதை எங்களுக்கு கிடைத்திருக்கிற தகவலின் அடிப்படையிலே மற்ற தலைவர்களிடம் எடுத்து சொல்லி ஒற்றுமைப்படுத்துகிற பணியை தவிர எங்களுக்கு வேறு பணி கிடையாது.
Only the instrumentation.
அந்த கட்சியிலே இருக்க அந்த அணியில் இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு எங்ககிட்ட வந்து உட்கார்ந்தாங்களா, எத்தனை பேர் உங்களோட சேர்ந்துருக்கலாம் என்கின்ற அந்த கணக்கெல்லாம் நீங்கள் நினைக்காதீர்கள்.
சார், இந்த நீங்க சொல்றதுல நான் இவர் தலைமை நான் ஏற்றுக்கிறேன், இவர் தலைமை நம்ம ஏற்று நம்ம போவோம், அது பயணிக்கும், அது ஆரோக்கியமான சூழல் தரும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
எண்ணம் வந்து
நீங்க பொதுவா கூப்பிடும் போது யார் எதை நம்பி உங்களுக்கு பின்னாடி வருவாங்க?
அதான் நீங்கள் எதாவது தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த தலைவரை நம்பி தான் இந்த கட்சி இருக்குன்னு சொல்றது என்னுடைய வேலை அல்ல. பிரிந்து கிடக்கின்றவர் ஒன்றாக வந்து சேர்ந்து பேசுங்கள் என்று சொல்வது எங்களுடைய வேலை. இவர் பக்கம் போனால் தான் வெற்றி பெறும், அவர் பக்கம் போனால் தோல்வி வரும் என்று சொல்வது எங்களுடைய வேலை அல்ல. அதற்காக நாங்கள் இங்கே வந்து அமர்ந்து பேசவும் இல்லை.
இல்ல இல்ல, அவங்க என்ன சார், எடப்பாடி தலைமை ஏற்றுக்கிட்டு வர்றவங்க அனைவரும் வரலாம் தான் சொல்றாங்க. இப்போ OPS தலைமை ஏற்றுக்கிறவங்க, sasikala தலைமை ஏற்றுக்கிறவங்க யாரோ ஒரு பேரை குறிப்பிட்டு சொல்லி அவங்க பின்னாடி வந்தா சரியா இருக்கும்னு தான் பேரு அவங்க சொல்றாங்க.
யார் சொல்றது?
edappadi palaniswami ஏற்றுக்கிட்டு வரக்கூடியவர் வரலாம்.
இல்லை, அதில் ஒன்று நாங்கள் ஒன்றும் கருத்து வேறுபாடு சொல்லி அதை பற்றி
இல்ல இப்ப அதிமுகவில் எல்லோரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறது தான் கருத்து.
அதான் வாங்க, அவர் பின்னாடி ஏத்துவாங்கன்னு சொல்றாங்க அவங்க.
யாரும் வேண்டான்னு சொல்கிறேன்.
இப்ப யாராவது ஒரு ஆளு அதிமுக ஒன்றிணைந்தால் ஒருவர் தலைவராக பொதுச் செயலாளர் வருவார்.
அதிமுக அதாவது
அவர் யார்? அவர் பின்னாடி நம்ம போகணும். அவர் பின்னாடி சொல்லுங்க, நீங்க போய் சொல்லுங்க.
அதிமுக ஒன்றிணையணும், அதை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம்.
அதே மாதிரி நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஒன்றிணையணும் எங்க போய் ஒன்றிணைவோம்? இங்க இருக்கிற சென்னையில் இருக்கிற தலைமை கழகத்துல ரெட்டலை சின்னத்துல அதிமுகங்கிற கட்சியில தான் ஒன்றிணையணும். அதெல்லாம் வேற பக்கம் எங்க போய் ஒன்றிணைய முடியும்?
அங்கேதான் வேற ஒரு தலைவர் இருப்பார்ல, நீங்க ஏத்துக்கணும்ல ஒரு ஆளை.
பேசும்போது தானே சார் தெரியும், விவாதம் வரும்போது தானே தெரியாது.
அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனைகளுங்க, அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனைகள் தானே. முதல்ல ஆமாங்க எல்லாரும் ஒன்றிணைனாங்க அப்படின்னா தானே டேர்ம்ஸ் பேச.
எப்படி வருவாங்க? இது எப்படி வருவாங்க?
வர்றவங்க வருவாங்க, வர்றவங்க வருவாங்க.
வெயிட் பொறுத்து வந்து பாருங்க.
இல்லை, ஒன்று பண்ணல, ஒரு விஷயம் இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், தவறாக சொல்ல.
இதுல என்னன்னா
இப்போது மிஸ்டர் edappadi palanisamy சொல்கிறார், ஒரு சாதாரண இடத்துல இருந்து மேலே நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன சொல்கிறார், இந்த கீழே இருக்கவங்க கூட இந்த இடத்துக்கு வர முடியும், அதுதான் அஇஅதிமுகன்னு சொல்கிறார். OPS அண்ணன் என்னையும் அண்ணனையும் வச்சுக்கிட்டு, ஜெயசி அண்ணனையும் வச்சுக்கிட்டு யார் வேணுமானாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும், அதுதான் அதிமுகன்னு சொல்கிறார். அப்போது யாரையாவது இந்த லீடர்கள் தேர்ந்தெடுத்து புது ஆளை செலக்ட் பண்ணி இவங்களை உட்கார வச்சாலும் சந்தோஷம், you no any objection. இவங்க தான் இருக்கணும் அவங்க தான் இருக்கணும்னு அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் ஒன்றும் இல்லை.
நாங்கள் எங்களை என்ன அது அல்ல,
திசை
நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப புது ஆள் தேர்வு பண்ணி சொல்றீங்கல்ல, அதுக்கு நம்ம சொல்றோம்னு ஒரு மனசு வருது இல்ல.
ஆமா ஆமா.
எடப்பாடி ஏத்துக்கிறோம், OPS ஏத்துக்கிறோம், sasikala ஏத்துக்கிறோம்னு சொல்லுங்கன்னு சொல்றேன்.
எப்படி செய்ய இருங்க, அவருக்கு இன்னும் புரியல பாருங்க.
நான் கேட்கறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
இல்லை இல்லை இல்லை, உங்களை புரிய வைக்கிறேன்.
போற இலக்கு வந்து மேல வச்சுட்டு போற பாதை மாதிரி போடலாம்.
இல்லைங்க, இலக்கு ஒன்று தாங்க பாருங்க. இலக்கு இருங்க சார், இருங்க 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 இருங்க, எங்கே இணைவாங்க?
அதிமுக இணையறோம்னா எங்க போய் இணைவாங்க?
இருங்க.
இல்ல நீங்க அதிமுக
அணியில இணையறங்கிறோமா அதிமுக இணையறங்கிறோமா?
இல்ல
அதிமுக தலைவர் யார் சார்?
யாருக்கு
அதிமுக
யாரு?
அதிமுக இப்ப எங்க இருக்கு?
இருங்க, கோபப்படுத்துறாரு, உங்களை
இல்லப்பா,
இல்ல
கோபப்படுத்துறாரு.
இல்லையாப்பா?
இருங்க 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 இருங்க
அதிமுக தலைவர் யாருப்பா?
உங்களுக்கு வந்து அந்த நிபந்தனை கடிதம் இல்லாம வாங்க, யாரா நம்ம இணையலாம் சொன்னா நீங்க போயிருவீங்க அப்படியா?
இருங்க இருங்க. நீங்கள் தயவுசெய்து என்ன விடுங்க, என்ன விடுங்க. இருங்க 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 இருங்க.
இல்ல, அதாவது EPS வந்து நிபந்தனை கடிதம் கொடுத்து வாங்கன்னு சொல்லிக்கிறாரு. அந்த நிபந்தனை கடிதம் தான் உங்களுக்கு நெருடலா இருக்குதா? அந்த நிபந்தனை கடிதம் தேவை இல்லை அப்படி என்றால் நீங்க எல்லாம் போய் கடமை உட்கார்ந்துட்டு நீங்க OPS கூட்டு வர்றதுக்கு வேணா ஏற்பாடு பண்ண போறீங்களா?
இல்லைங்க, பாருங்க பாருங்க, அவரே பாருங்க, தயவுசெய்து கவனிங்க. அவர் சொன்னது உதாரணத்துக்கு அப்படி இல்லாமல் பொதுவாக சொல்லியிருந்தால் என்று சொன்னார்னா என்ன சொன்னார்னா, அப்படிப்பட்ட உணர்வோடு இருக்கின்ற பல தொண்டர்களின் கருத்தை அவர் பிரதிபலிக்கிறார், அவ்வளோதான். எங்கள் நோக்கம் அதல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கேளுங்க, இல்லை கேளுங்க. இன்னொன்று சகோதரர் கேட்குறாரு, இன்னார தலைமை தான், இன்னார தலைமையர் ஆக்குவது எங்கள் வேலை அல்ல, இன்னார தலைமையிலிருந்து நீக்குவது எங்கள் வேலை அல்ல, இவர் தான் தலைவர் என்று குறிப்பிட்டு சொல்வது எங்கள் வேலை அல்ல. எங்களுடைய நோக்கம் அனைத்து பிரிவுகளும் இருக்கக்கூடியவர்கள்லாம் கலந்து பேசி, அவங்க உட்கார்ந்து பேசும்போது, எப்பா நீ இந்த பொறுப்பு ஏறு, நான் இந்த பொறுப்பு இருக்கேன், அவங்களுக்கு இந்த பொறுப்பு தரலாம்னு கலந்து பேசி எல்லாம் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுங்க, அதை காலம் தாழ்த்தாதீங்க, சீக்கிரம் செய்யுங்கன்னு உந்து சக்தியாக இருப்பதான் எங்கள் வேலையை தவிர இவர் தான் தலைவராக்கணும் எங்களுடைய வேலை அல்ல, இவர் பேரை தான் சொல்லணும்னு எங்கள் நோக்கமும் அல்ல.
துரை கருணாநிதி.
அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், அதிமுகவும்
ஆமாம், இருக்கட்டும். ஒரு கட்சியில் இருக்குது.
அவர் வந்து ஒரு கட்சியில இருக்காரு.
ஆமாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட இருக்குது.
இருக்கு.
ஆமாம்.
நீங்க தான் அதுல போய் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க.
இல்லை, நீங்கள் திரும்பி தப்பு பண்ணி இருங்க இருங்க, நீங்கள் தப்பாக இல்லைங்க.
சார்
என்ன என்ன நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இருங்க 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 இருங்க.
சார் சார் ஒரே நிமிஷம், நான் ஒரு பதில மாத்திரம் சொல்லிடுறேன். நான் யாருக்கு எகேன்ஸ்டா சொல்ல, அந்த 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 சட்ட போராட்டத்துல எனக்கு பழனிசாமிக்கு தெரியும்.
கரெக்டு தான்.
என்ன தெரியுங்களா, இன்னும் டிஸ்பியூட் ஃபைல்ல தான் இருக்கு எலெக்ஷன் கமிஷன்ல. அது அதை போனோம்னா அது பெரிய கதையா போகும், வேண்டாம்.
உட்காரு உட்காரு உட்காரு.
இருங்க. இல்லை, நீங்கள் சொன்னது கரெக்டு தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரில் இயங்குகிற இந்த இயக்கத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் அவர்களுக்குரிய பங்கினை பெற்று அவர்கள் அவர்களுக்குரிய பொறுப்பினை பெற்று எல்லோரும் சமநிலையில் இருந்து இந்த கட்சியை வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதுதான் எங்கள் நோக்கம்.
அது அதிமுகல எல்லாரும் இணைந்து பயணிக்கிறது.
அவ்வளோதான். அவ்வளோதான்.
வேற
எங்களை இணைச்சுக்கோங்கன்னு எடப்பாடிட்ட சொல்ல வரீங்க.
எல்லாத்தையுங்க, அவர்கிட்ட மட்டும் இல்லை, எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
இல்லைங்க, நாங்க எங்க சொல்லணும்? You are wrong, you are wrong.
இருங்க இருங்க சார், இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. பிரிந்து கிடக்கின்ற அனைத்து அணியினரும் கலந்து பேசி அவர்களுக்குரிய பங்கை பெற்று இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படிப்பட்ட காலகட்டம் வருகிற போது நீங்கள் சொல்கிறபடி இவர் ஆக்கலாமா அவர் ஆக்கலாமா அவர் இருக்கலாமா இவர் இருக்கலாமா அந்த முடிவெல்லாம் வரும். அது வரைக்கும் பொறுத்து இருந்து பாருங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க
கரெக்ட். பட் என்னன்னா
இப்போ அதிமுகவோட பொதுச் செயலாளர் edappadi palaniswami.
அவரவருக்கான பங்குன்னா என்ன எதிர்பார்க்கறீங்க?
சரி, பேசும்போது தானே தெரியும்.
அவரவருக்கான பங்கு
அவங்களாம் உட்காந்து 5 பேர் உட்கார்றாங்க சார். எடப்பாடி அண்ணன் உட்கார்றாரு, OPS அண்ணன் உட்கார்றாரு, தினகரன் சார் உட்கார்றாங்க, சகோதரி sasikala உட்கார்றாங்கன்னா உட்கார்ந்து பேச வேண்டும் என்று விருப்பத்தை வெளியிடுவோம். உட்கார்ந்து பேசினாங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு ஒருமித்த கருத்து வருதான்னு பார்ப்போம். அப்படி வந்தால் அவங்க எடுத்துக்கிட்டு பொறுப்பு, அவ்வளோதானே.
சார், இப்போ இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு
அப்பெல்லாம் உட்கார்ந்து பேசிதான் சார் edappadi palanisamy 90% ஏத்துக்கிட்டு தான் சார் வழி அவர் சென்றிருக்கு. இப்ப
பேசவே இல்லை நீங்க
இப்போ
அப்பெல்லாம் ஏத்துக்கிட்டு மாவட்ட செயலாளர், பொதுக்குழு செயற்குழு கூட்டம்லாம் கூட்டி முடிவு செஞ்சு ஒருமித்த கருத்து வந்த பிறகுதானே அவர் செயல்பட்டு இருக்காரு.
இல்லை இவங்க இல்லை, நான் சொல்றது இல்லை, நீங்கள் சொல்றீங்க செயற்குழு பொது உறுப்பினர் நான் சொல்லல, பிரிந்து கிடக்கிற தலைவர்கள் ஒன்று கூடி பேச வேண்டும் என்று விரும்புகிறோம், அவ்வளோதான்.
புரியுது. இப்போ சார், இப்போ அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு திரு OPS அவர்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, திருமதி வி.கே. sasikala ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒன்றிணைவோம் அப்படின்னு. ஆனா EPS தரப்போ சரி, EPSஓ அல்லது இப்ப கூடிய அவங்க வந்து ரொம்ப திட்டவட்டமா இல்லைங்கிற ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஏற்கனவே 4-5 டேஸ் ஆச்சு. நீங்க குறிப்பிடுற மாதிரி அந்த இரண்டாம் கட்ட லீடர்ஸோ அல்லது மாவட்ட செயலாளர்களோ அந்த ஸ்டாண்டுக்கு வரலையே, ஒருங்கிணைவோம் அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு வரலையே.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி, இந்த தேர்தலில் அதிமுக 40ல ஒரு 10 தொகுதியில் ஜெயிச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கேள்வியே எழாது இல்லைங்களா? edappadi palanisamy இருக்கிற திசையை நோக்கி திரும்ப வேண்டியதுதான்.
சார், ஆனா கடந்த தேர்தலை விட 2% ஓட்டு அதிகமா தாங்க வாங்கியிருக்கு.
இந்த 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 கேள்வியே வந்து எழாது.
சார்.
அடுத்து முடிச்சார்.
கடந்த தேர்தலை விட 2% ஓட்டு அதிகமா தான் வாங்கியிருக்கு.
அடுத்து 7 இடத்துல வந்து டெபாசிட் போயிருக்குது. அடுத்து சரி, சட்டமன்றம்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவோம், நாடாளுமன்றம்னா அது நமக்கான தேர்தல் இல்லைன்னா இப்போ விளவங்கோட்டில் பாஜக 50,000 ஓட்டு வாங்குது, அதிமுக 5,000 ஓட்டு வாங்குது.
அப்ப நிச்சயமாக அவர்கள் அதீத நம்பிக்கையில் இருந்தாலும் கூட அந்த நம்பிக்கை செல்லுபடி ஆகாது. இந்த தேர்தலில் கூட 40க்கு 40 வென்று விடலாம் என்று தான் வந்து இருந்தாங்க. அப்ப நிதர்சன நிலைகளை உணர்ந்து தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, கள நிலவரம் எப்படி இருக்கு, இந்த வருகிற இந்த நாடாளுமன்ற தேர்தல் போயிட்டு போகுது, முடிஞ்சுது. ஆனா வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். அப்ப நமக்குள்ள இருக்கிற இந்த பிளவுகள், மனம் ஆச்சரியங்கள் இல்லாம ஒருங்கிணைந்தா மீண்டும் ஆளுகிற கட்சியாக நம்ம வந்து வரலாம். அதற்கு எடுக்கிற முயற்சி தான் இப்ப எடுக்கிற அந்த முயற்சி.
சார், கேசிபி சார், எடப்பாடி அவருடைய தலைமையில இருக்கிற அதிமுக கடந்த தேர்தல் 2019 தேர்தலை விட இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 2% வாக்குகள் வந்து அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க. அது வளர்ச்சி தானே
இப்போ பார்லிமெண்ட்டுக்குள்ள பர்சன்டேஜ் படி நம்ம உள்ள விடுவாங்களா, இல்லை ஜெயிச்சு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போறவங்கள உள்ள விடுவாங்களா?
போன தேர்தலில் ஒன்று இருந்துச்சு
யாரை உள்ள விடுவாங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள? இவர் தாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்.
சார்? அதோட வளர்ச்சி விகிதம்ன்றதை நீங்க கணக்குல எடுத்துக்க மாட்டீங்களா? கட்சியோட வளர்ச்சிங்கிறத.
சார்.
அதுதான் வளர்ச்சிக்கு தானே சொல்றோம். ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்னா எதுக்கு ஒன்றுபட்ட அதிமுக? மிச்சம் இருக்கிற குறைஞ்சு போன வாக்குகளையும் 2 கோடியே 20ங்கிறது இன்னைக்கு 80 இருக்குது. அம்மா காலத்துல 1.5 கோடிங்கிறது இன்னைக்கு 80 இருக்குது. ஒருவேளை 10 தொகுதியில ஜெயிச்சிருந்தா கூட வேற யாருக்கும் பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது.
நீங்க
அப்ப இதை வந்து ஒரு வெற்றி பெறுகிற ஒரு இயக்கமாக இதை வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் தானே. இப்ப அவங்களுக்கு இருக்கிறத யாரும் இல்லைன்னு சொல்ல, அது கூட இன்னும் அடிஷன்ஸ் கொண்டு வந்து நம்ம வென்று ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறத நோக்கம்.
ஒன்லி
ஓபிஎஸ் சசிகலாவுடைய கோரிக்கை நிறைவேறாது, ஒன்றிணைவோங்கிற கோரிக்கை நிறைவேறாதனால நீங்க ஒரு மீடியேட்டரா இருந்து பண்ணலாம்ங்கிற ஒரு
சார், நான் போய் சொல்றேன்.
நாங்க
அதுக்கு நீங்க தினம் டிவியில என்ன பார்த்து சொன்னா கூட சரி நியாயம். கேசிபி தினம் அதுக்கு எதிர்ப்பாகவே பேசிட்டு இருந்தவர். அந்த கேள்வி அவரை பார்த்து கேட்குறீங்க. இப்போ ரெண்டாவது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அவர் 2% ஐயா இப்படி வச்சுக்கோங்க, கோச்சிக்காதீங்க, இந்த ஒற்றுமையே வரலிங்க, நான் இவர் பாயிண்ட்டுக்கு வைப்பேன். இப்படியே போச்சு. 2026 இதே நண்பர் இங்கே உட்காந்து இதே ப்ரெஸ்ல 3% ஜாஸ்தி வாங்கிட்டாங்க சார். ஆனால் யாரும் ஜெயிக்கல சார். போன தடவை தேனியில் ஒன்று ஜெயிச்சு தான் சார் நாடாளுமன்றத்தில் போய் ADMK 1ன்னு இருந்துச்சு. எவ்வளோ வயிறெரியும் சார் எங்களுக்கு. இப்படியா சார் அம்மாவும் தலைவரும் வளர்த்தாங்க. அதுக்காக தான் சார் வந்து இங்கே கெஞ்சுறோம், எல்லாரும் ஒன்றா போங்கன்னு சொல்கிறோம் சார். அவ்வளோதான், எங்கள் வேகத்தை காட்டல. இப்போ விவேகமாக இருக்கணும், வேறு வழி இல்லை சார் எங்களுக்கு. இப்போ ஒரு உதாரணம் சொல்லிடுறோம் முடியும். நான் அது ரொம்ப உங்களுக்கு
இந்த அட்ரஸ் சொல்லிடுறேன்.
தேமுதிக பிரபாகரன் அவர் வந்து, பிரபாகரன் வந்து அவரோட சன்னு, விஜயகாந்தோட சன்னு
ஆமா 44
விஜயபிரபா.
விஜய் பிரபாகரன், அந்த அனுதாபாலை பயங்கரமா வீசிச்சு. ஐயோ அவர் தோக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஒரு சீட் ஜெயிச்சிருக்க கூடாதுன்னு தான் நினைச்சேனே தவிர நாங்களாம் அப்படி நினைக்கல. ஆனா 5 சீட்டை வாங்கின தேமுதிக லீடிங்ல போகுது.
நான் தப்பா சொல்ல, அந்த தம்பி ஜெயிச்சிருந்தா எங்களோட நான் சாவுக்கு போய் உட்காந்து கடைசி வரைக்கும் உட்காந்து நான் அண்ணனும் கேப்டன் சாவல ஜெயிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. அதே மாதிரி சௌமியா அன்புமணி ராமதாஸ் லீடிங்ல வந்துகிட்டே இருந்து கொஞ்சம் ஓட்டுல போகுது. அண்ணா டிஎம்கே அப்படி லீடிங்ல வர முடியாம போச்சே சார், பயிறு சார், கண்ணில் தண்ணி வருது சார். அந்த லீடிங் அவங்க எடுத்து காட்டுறாங்க சார். அப்ப இந்த வாக்குகள் கேப்டன் பிரபாகரனுக்காக விழுந்த வாக்குகளா சார்? சொல்லுங்க சார் பாப்போம். விஜயகாந்துக்காகவா? எவ்வளோ வேதனையோடு இருக்கேன் சார். அதெல்லாம் வேணாம். அதை எடுத்துன்னு வச்சுக்கோங்க, நெவர் எண்டு. 2%, 3%, 4%, 4.5% இதையெல்லாம் திமுக கால்குலேட் பண்ணுறது போய் இப்போ நம்ம கால்குலேட் பண்ற நிலைமை இருக்குது.
சார் பாருங்க, ஊடகங்களுக்கு நான் தெளிவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இவர் இவ்வளோ ஓட்டு எடுத்தார், அவர் அவ்வளோ ஓட்டு தானே எடுத்தார், இவர் இவ்வளோ தோத்தாரே என்ன, அந்த கணக்கெல்லாம் போட்டு பார்ப்பதற்கு என்னுடைய வேலை அல்ல, எங்களுடைய வேலை அல்ல. கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிற போது நாம் அனைவரும் பிரிந்து கிடப்பதா, ஒற்றுமைப்படுத்துவதற்கு வழிவகை உள்ளதா என்பதை பற்றி தொண்டர்களின் கருத்துக்களை தெரிந்து கொள்வதும் அதை நோக்கி முன்னேற்றத்திற்கான பாதை வகுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும் தான் எங்களுடைய வேலை. அதற்காகத்தான் எண் 44 கோத்தாரி ரோடு சென்னை 34 என்கின்ற விலாசத்தில் இயங்குகிற இந்த அலுவலகத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பிரிவுகளின் தொண்டர்கள் உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்பலாம் என்று கோரிக்கை வைக்கிறோம். இந்த கட்சியை இணைப்பதானால் இவருக்கு இந்த பொறுப்பு தரலாம், அவருக்கு அந்த பொறுப்பு தரலாம், இவரை இப்படி பயன்படுத்தலாம், அவர்களை இப்படி பயன்படுத்தலாம் என்று உங்கள் கருத்துக்களை, உங்கள் எண்ணங்களை இந்த கட்சி இன்னும் வலுப்பெற்றதாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் ஒன்றாக இணைகிற போது எப்படி இவர்களெல்லாம் பயன்படுத்தலாம், தலைவர்களை பயன்படுத்தலாம், என்ன பொறுப்பு அளிக்கலாம் என்பதை பற்றி தொண்டர்களின் கருத்துக்களை எண் 44 கோத்தாரி ரோடு சென்னை 34 என்கின்ற விலாசத்திற்கு நீங்கள் எழுதி அனுப்பலாம். எங்கள் அனைவரையும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு, உங்கள் செல் மூலமாக தொடர்பு கொண்டு உங்கள் கருத்துக்களை எல்லாம் சொல்லலாம்.
செல்ல
இது முதல் கோரிக்கை. ரெண்டாவது, பிரிந்து கிடக்கின்ற தலைவர்களை உங்களை வந்து சந்தித்து கட்சியை ஒற்றுமைப்படுத்துகிற வழிகளை காண்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம் என்று அவர்கள் எல்லாம் கடிதம் எழுதி அவரிடம் அனுமதி கேட்கப் போகிறோம். அவர் சந்திப்பதற்கு இசைவு தெரிவித்து சந்திப்பார்களே ஆனால் எங்கள் கருத்துக்களை எல்லாம் அவரிடமும் சொல்ல இருக்கின்றோம். அடுத்த கட்டமாக அவர்கள் சொன்னபடி பல மாவட்டங்களில் இப்படிப்பட்ட கருத்துக்களை உடையவர்கள் இருப்பார்களே ஆனால் நேரில் அவர்களை சந்தித்து இதை வலியுறுத்தி அனைத்து பிரிவுகளில் இருக்கிற அனைத்து தலைவர்களும் உண்மை நிலையை உணர்ந்து ஒன்றுபட வேண்டும் என்பதை வலியுறுத்த இருக்கிறோம்.
சரி, இப்போ ஒருங்கிணைப்பு குழுவா உங்களை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. நீங்க இப்ப அடுத்து எந்தெந்த லீடர்ஸ் இப்ப பார்க்க பிளான் வச்சிருக்கீங்க?
அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க.
இதான் சொன்னேன்.
எல்லாத்தையும் மீட் பண்ண போறோம். இது நாடு பார்க்கும்.
அவ்வளோதான், போதும், அவ்வளோதானே?
இல்லை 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 இல்லை, நம்ம நாடு பார்க்கும். நான் மீட் பண்றதுக்காக எடுக்கிற முயற்சிகள் என்ன சார்? இது எங்க 3 பேரை விட்டுருங்க சார். 3 பேருக்கு துரைக்கருணா வந்திருக்காரு, ராம் சார், இப்படி எல்லாம் விட்டுருங்க சார். சார் வெளியில போனா மக்களுடைய கருத்தா இருக்கு. தொண்டர்கள் கொடியெடுக்கின்ற தொண்டர்கள் தான் முடிவெடுக்கின்ற இயக்கம் இது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வைத்த பயிலா அது அவர்களுடைய கருத்தா இருக்கு, அம்மா தொண்டர்கள் கருத்தா இருக்கு. அதுக்காக தான் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷனா எங்களை எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். இந்த மீடியா சப்போர்ட் வேணும், தொண்டர்கள் சப்போர்ட் வேணும், ஒற்றுமை வேண்டும்னு சொல்லி போராட்ட களத்துல கூட இறங்குறதுக்கு நாங்க தயார், தவறில்லை
சரி, போதும், முடிச்சிடலாம்.
edappadi palanisamy இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒன்றிணையாத கிட்டத்தட்ட சொல்றாரு.
சார். அவரும் வருவார், இறங்கி வருவார், நம்பிக்கை இருக்கு. edappadi palanisamy உணர்வார், இறங்கி வருவார்.